அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த ஹாரர் கிரைம் ஸ்டோரி வரிசையில நம்ம சிறுகதை மேதையான புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய டாக்டர் சம்பத் என்னும் crime investigation thrilling short story தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாரும் புதுமைப்பித்தனாவே சாதாரண எளிய சாமானிய மக்களின் பிரச்சனைகளையும் அப்புறம் சமூக பிரச்சனைகளும் மட்டும்தான் அவர் கதையில சொல்வார் நினைச்சிருந்தோம். ஆனா அவர் சின்ன கோடு வச்சுக்கிட்டு ஒரு கிரைம் ஸ்டோரிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா த்ரில்லிங்கா கடைசி வரைக்கும் யூகிக்க முடியாத கிளைமேக்ஸோட முடிப்பார் இந்த கதையை. வாங்க ஸ்ட்ரெயிட்டா கதைக்குள்ள போயிடலாம். நாடகத்தில் கோர சம்பவம். அது எங்கள் சபாவின் வருடாந்திர கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நாடகம். ராவ் சாஹேப் சம்பத்த முதலியார் எழுதிய லீலாவதி சுலோசனா.
அன்று சபேசையர் சுலோசனையாகவும் குற்றாலம் பிள்ளை லீலாவதியாகவும் வேஷம் தரித்திருந்தார்கள். நாடகம் மெதுவாக நகர்ந்தது. லீலாவதி தன் தங்கைக்கு பாலில் விஷத்தை கலந்து கொடுக்கும் கட்டம் வந்தது. சுலோசனை தன் சகோதரி பரிவுடன் கொடுத்த பாலை வாங்கி நாசுக்காக குடித்துவிட்டு மரணத்தின் இன்பத்தை பற்றி பாடிக்கொண்டே பக்கத்தில் அலங்கரித்திருந்த மஞ்சத்தில் போய் ஒய்யாரமாக படுத்தாள். அதுவரை அந்த காட்சியின் அகப்பதப்பை எடுத்து காட்டுவது போல் நாடக மேடையை இருள் நிறைந்ததாகவே செய்திருந்தார்கள். சுலோசனை படுக்கையில் சாய்ந்தவுடன் அந்த படுக்கையை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த மின்சார விளக்குகள் மின்னல் தோன்றி மறைவது போல் இரண்டு வினாடிகள் எரிந்து அவிழ்ந்தன. திரையும் விடப்பட்டது. ஹார்மோனியக்காரர் இடைக்காலத்தை கழிப்பதற்காக ஒரே பாட்டை திருப்பி திருப்பி புரட்டி கொண்டிருந்தார். சிறிது நேரமாயிற்று. திரை எழவே இல்லை. நான் மேடையின் பின்புறத்திலிருந்து வெளியே வந்து முதல் வரிசையில் இருந்த டாக்டர் சம்பத் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன். அவ்வளவு தாமதத்துக்கு என்ன காரணம் என்று பார்த்து வரலாம் என்று ஆசனத்திலிருந்து எழுந்தேன். அதே சமயம் ஸ்டேஜ் மேனேஜர் திரு ராமானுஜம் திரையிலிருந்து வெளிப்பட்டு அரங்கத்திலிருந்து இறங்கி எங்களிடம் வந்தார். அவர் முகம் வெளுத்து வியர்த்திருந்தது. அவர் நேராக டாக்டர் சம்பத்திடம் வந்து ரகசியமாக ஏதோ சொன்னார். அன்று நாடகத்திற்காக விசேஷமாக வந்திருந்த டெப்டி கமிஷனரிடமும் ஏதோ சொல்லி அழைத்தார். அவர்களுடன் நானும் புறப்பட்டேன். திரு ராமானுஜத்துடன் நேராக நடிகர்கள் வேஷம் போடும் இடத்திற்கு போனோம். அங்கே ஒரு புறத்தில் எலக்ட்ரிக் வெளிச்சத்தில் கோரமான தோற்றத்துடன் முகத்தை வலித்துக் கொண்டு சுலோசனை வேஷத்தில் சபேசையர் இறந்து கிடந்தார்.
அவர் அருகில் போனவுடன் ராமானுஜம் டாக்டரிடம், டாக்டர் கொஞ்சம் பாருங்க, சபேசையர் மாரடைப்பினால் இறந்து போய்விட்டாரா என்றார் பதட்டத்துடன். அவருடைய கேள்வியால் திடுக்கிட்டவர் போல் டாக்டர் சம்பத் அவரை நிமிர்ந்து பார்த்தார். பிறகு குனிந்து இறந்தவரது உடலை பரிசோதித்து விட்டு, மாரடைப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, ஏதோ விஷத்தினால் இறந்திருக்கிறார் என்றார். டெப்டி கமிஷனர் ஒரு நிமிஷம் என்று சொல்லிவிட்டு மேடையின் முன்புறம் சென்றார். அவர் உத்தரவுப்படியே போலீசார் ஜனங்கள் உள்ளே வந்துவிடாதபடி காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். டெப்டி கமிஷனர் சுலோசனை வேஷம் போட்ட சபேசையருக்கு உடம்பு சௌக்கியம் இல்லை என்றும், ஆகையால் நாடகம் மேலே நடக்காதென்றும், ஜனங்கள் கலவரமில்லாமல் கலைந்து போய்விட வேண்டும் என்றும் அறிவித்தார். கூட்டம் கலைய ஆரம்பித்தது. டாக்டர் எதிரில் பறக்க விழித்துக் கொண்டு நின்ற குற்றாலம் பிள்ளையை, அதாவது லீலாவதி வேஷம் போட்டவர், வெறித்து பார்த்து கொண்டே, கொலையாக இருக்கலாம் அல்லது தற்கொலை அல்லது தற்செயலாக நேர்ந்த விபத்து ஏதாவதாக கூட இருக்கலாம் என்றார். அதற்குள் டெப்டி கமிஷனர் திரும்பி வந்து சேர்ந்தார். அவர் டாக்டர் சொன்ன கடைசி வாக்கியத்தை தொடர்வது போல் நேராக பால் வைத்திருந்த கூஜாவினிடம் சென்றார். அந்த கூஜா ஒரு ஸ்டூலின் மேல் தனியாக இருந்தது. டெப்டி கமிஷனர் அதிலிருந்து ஒரு சொட்டு பாலை எடுத்து கையில் விட்டு பார்த்தார். டாக்டரும் அவர் அருகில் போய் அதை பார்த்தார். கூஜாவை முகர்ந்தார். பிறகு அதில் இல்லை என்று சொல்லிவிட்டு எங்களிடம் திரும்பி வந்தார். அதுவரை அந்த கோர சம்பவத்தினால் திடுக்கிட்டு மூலைக்கொருவராக ஒடுங்கி நின்று கொண்டிருந்த நடிகர்கள் யாவரும் அங்கு வந்து சூழ்ந்து கொண்டனர். டாக்டர் சம்பத், அவருக்கு பால் கொடுக்கப்பட்ட டம்ளர் எங்கே என்றார். குற்றாலம் பிள்ளை பதட்டத்துடன், அதை இப்போதுதானே அலம்பி கொட்டிவிட்டு தண்ணீர் குடித்தேன் என்றார். டாக்டர் அவருடைய பதிலை கேட்டவுடன், எங்கே கொட்டினீர்கள் என்றார். குற்றாலம் பிள்ளை அதோ அங்கே என்று ஒரு மூலையை காட்டினார். அவர் அதை சொல்லி முடிக்கும் முன் டாக்டர் அந்த இடத்தை அடைந்து விட்டார். அவர் அந்த இடத்திற்கு போய் மண்டி போட்டு உட்கார்ந்து கீழே குனிந்து எதையோ உற்று பார்த்தார். ஒரு நிமிஷம் அப்படியே இருந்துவிட்டு எழுந்து திரும்பி வந்தார். வந்தவுடன், அந்த கூஜா பாலில் சர்க்கரை போட்டு இருக்கிறதா என்று ராமானுஜத்துடன் கேட்டார். ராமானுஜம், இல்லை, சர்க்கரை போடாத பால் தான் கொண்டு வருவது வழக்கம். இங்கே வந்த பிறகு நடிகரின் இஷ்டத்தை கேட்டு சர்க்கரை போடுவோம் என்று பதிலளித்தார். சபேசையர் குடித்த பாலில் சர்க்கரை போட்டிருந்ததா? ஆம், போட்டிருந்தது. காலனாவுக்கு வாங்கி கொண்டு வரச் சொன்னேன். யார் வாங்கி வந்தது? சபா வேலையாள் நடேசன். அவன் இங்கே இருக்கிறானா? நடிகர்கள் கூட்டத்தின் பின்னால் லாயத்து குதிரை போல கால் மாற்றி மாற்றி நின்று கொண்டிருந்த நடேசன் கடைசி கேள்விக்கு பதில் சொல்வது போல் உலர்ந்த குரலில் எஜமான் என்று கேட்டுக்கொண்டே முன்னால் வந்தான். டாக்டர் சம்பத், இப்படி வா நடேசா, பயப்படாத, இன்று எங்கே சர்க்கரை வாங்கினாய் என்றார். மாமூலு போல எழுத்தாப்புல இருக்கிற சாயிபு கடையில தாங்க. சர்க்கரை மடித்து வந்த காகிதம் இங்கே எங்கேயாவது இருக்கும், யாராவது தேடி பாருங்கள். அதுவரை சிலைகள் போல் சுவாசத்தை கூட அளந்து விட்டுக் கொண்டிருந்த நடிகர்களுக்கிடையே கொஞ்சம் அசைவு தோன்றியது. ஒருவர் பின்புறம் குனிந்து இதோ இருக்கிறது என்று ஒரு காகித துண்டை நீட்டினார்.
அதை வாங்கி டாக்டர் சம்பத் பத்திரமாக மடித்து டெப்டி கமிஷனரிடம் நீட்டினார். பிறகு அவரிடம், என் வேலை முடிந்தது, நாளை ஆஸ்பத்திரியில் பிரேத பரிசோதனையின் போது மறுபடியும் பார்த்துக் கொள்கிறேன். சபேசையர் விஷத்தினால் இறந்திருக்கிறார். செம்பில் உள்ள பாலில் விஷமில்லை, அவர் குடித்த பாலில் தான் இருந்திருக்க வேண்டும். இனி உங்கள் பொறுப்பு என்றார். அவசரம் அவசரமாக கேள்வி கேட்டல், குறுக்கு விசாரணைகள் எல்லாம் நடந்தன. லீலாவதி வேஷம் போட்ட குற்றாலம் பிள்ளைக்கும் சபேசையருக்கும் தொழில் முறையில் போட்டியுண்டு. இருவரும் போலீஸ் கோர்ட்டில் பிரபல வக்கீல்கள். போன வருஷம் குற்றாலம் பிள்ளைக்கு கிடைக்கவிருந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேலை சபேசையரின் குறுக்கீட்டினால் வேறு ஒருவருக்கு போய்விட்டது. வேலைக்காரன் நடேசன் முதலில் சபேசையரிடம் வேலை செய்து கொண்டிருந்தான். சபேசையர் ஒரு பெரிய ஸ்திரீ லோலன், நடேசன் அவருடைய கையாள். சபேசையரை பற்றி ஊரில் கொஞ்சம் வதந்தியும் உண்டு. இரண்டொரு தடவை மயிரிழையில் பகிரங்க அவமானத்திலிருந்து தப்பியிருக்கிறார். அவர் சிபாரிசின் மேல்தான் நடேசனுக்கு சபாவில் வேலை கிடைத்தது. குற்றாலம் பிள்ளையும் நடேசனும் கைது செய்யப்பட்டனர். டெப்டி கமிஷனர் உத்தரவுப்படி அங்கிருந்த சாமான்களுக்கும் மொத்தமாக கொட்டகைக்கும் பாரா போடப்பட்டது.
மறுநாள் நான் ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு போன போது டாக்டர் சம்பத்தும் ஜெனரல் ஆஸ்பத்திரி டாக்டர் ஒருவரும் பிரேத பரிசோதனையை முடித்துவிட்டு வெளியே வந்து நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னை கண்டவுடன் டாக்டர் சம்பத் புன்னகை செய்து வரவேற்று ஆஸ்பத்திரி டாக்டரிடம், இவர்தான் என் நண்பர் ரங்கசாமி, உல்லாசினி சபையின் தமிழ் கண்டக்டர் என்று அறிமுகம் செய்து வைத்தார். நான் ஆவலுடன், பிரேத பரிசோதனை முடிந்ததா என்றேன். ஆம், முடிந்தது. கடைசியில் சபேசையர் விஷத்தால் இறக்கவில்லை என்று தெரிந்தது. ஆனால் எங்களுக்கே தெரியவில்லை அவர் எப்படி இறந்தார் என்று. அவருடைய முகத்து நரம்புகளும் கழுத்து நரம்புகளும் ஏதோ கொடிய வலிப்பு நோயால் இறந்திருப்பதாக காட்டுகின்றன என்றார் டாக்டர். அங்கிருந்து இருவரும் நாடக கொட்டைக்கு போய் சேர்ந்தோம். டாக்டர் சம்பத் நான் அவரோடு இருப்பதை கூட மறந்து அந்த இடத்தில் இருந்த திரைகளையும் சிறு படுதாக்களையும் படங்களையும் புரட்டி புரட்டி ஏதோ பார்த்து கொண்டிருந்தார். கடைசியாக முந்தைய இரவில் என்னால் தள்ளிவிடப்பட்ட மஞ்சம் ஒரு புறத்தில் கிடந்தது. டாக்டர் அதனிடம் போய் நின்று யோசனை ஒன்றும் அற்ற பித்தன் போல் அதை பார்த்து கொண்டு நின்றார். உடனே நான், எங்கள் சபாவில் தானா இந்த மாதிரி பயங்கரமெல்லாம் ஏற்பட வேண்டும்? அப்படியானால் உங்கள் பரிசோதனை முடிவை போலீசுக்கு அறிவிக்க வேண்டாமா என்றேன். டாக்டர் சம்பத் அருகில் இருந்த ஒரு துண்டு திரையை புரட்டி பார்த்து கொண்டே, அதை ஆஸ்பத்திரி டாக்டர் முன்னமேயே அறிவித்து விட்டார். அதோடு ராத்திரியே அவர் விஷத்தால் இறக்கவில்லை என்று எனக்கு தெரியும் என்றார். எப்படி என்றேன் ஆச்சரியத்துடன். குற்றாலம் பிள்ளை அந்த பால் டம்ளரை அலம்பி கொட்டிய இடத்தில் குனிந்து பார்த்தேன் அல்லவா, அங்கு எறும்பு மொய்த்து கொண்டிருந்தது. டம்ளர் பாலில் விஷம் இருந்திருந்தால் எறும்பு கிட்ட கூட வந்திருக்காது. சரி, நாம் போவோமா என்றார் டாக்டர். நாங்கள் கொட்டகை வாசலை அடையும் சமயம் அருகில் வலது கைப்புறத்திலிருந்த டிக்கெட் அறையில் யாரோ ஒருவர் எரிந்து கொண்டிருந்த எலக்ட்ரிக் விளக்கை அவசரமாக அணைத்தார். அதை கண்ட டாக்டர் சட்டென்று அப்படியே நின்று விட்டார். நான் ஒன்றும் விளங்காமல் நின்றேன். உடனே டாக்டர், நீங்க போய் மோட்டாரில் உட்காருங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பி மேடையை நோக்கி வேகமாக நடந்தார். நான் அவர் சொல்லியபடி மோட்டாருக்கு போகாமல் அவரை பின்பற்றினேன்.
மூன்றாவது நாள் காலையில் நான் போலீஸ் டெப்டி கமிஷனருடன் டெலிபோனில் பேசி கொலையாளியை பற்றி ஏதாவது தகவல் கிடைத்ததா என்று கேட்டுவிட்டு டெலிபோனை கீழே வைத்தேன். அடுத்த வினாடி டெலிபோன் மணி கனகனவென்று அடித்தது. எடுத்து காதில் வைத்துக் கொண்டு யார் பேசுகிறது என்றேன். டாக்டர் சம்பத் பேசுகிறது. எம்யூசி, அதாவது மெட்ராஸ் யுனைடெட் கிளப்பிலிருந்து பேசுகிறேன். அங்கே என்ன செய்கிறீர்? ஏதாவது வேலை இருக்கிறதா? ஓ, கமிஷனர் என்ன சொன்னார்? பாவம், குற்றாலம் பிள்ளையும் நடேசனையும் இன்று மாலையில் விட்டுவிட சொல்லலாம் என்றார் டாக்டர். பிறகு டாக்டர் குரலையும் சுபாவத்தையும் நன்றாக அறிந்திருந்த நான் உடனே புறப்பட்டு எம்யூசிக்கு போய் சேர்ந்தேன். டாக்டர் ஒரு பிரம்பு நாற்காலியில் சாய்ந்து கொண்டு கையில் சுருட்டுடன் சிந்தனையில் மூழ்கியிருந்தார். என் வரவை அறிந்தவுடன் அவர் சுருட்டை பக்கத்திலிருந்து மேஜை மேலிருந்து சாம்பில் தட்டில் வைத்துவிட்டு அந்த நாற்காலியை இப்படி இழுத்து போட்டுக்கொண்டு உட்காருங்கள் என்றார் புன்னகையுடன். நான் நாற்காலியை இழுத்தும் அதில் உட்காராமலே, என்ன கொலை இல்லையா, தற்கொலையா என்றேன் பதட்டத்துடன். ஏன் இப்படி பதறுகிறீர்? முதலில் உட்காரும், எல்லாம் விவரமாக சொல்லுகிறேன். இந்த வழக்கில் குற்றவாளியை கண்டுபிடித்த பலனும் கௌரவமும் உமக்குத்தான் என்று நிதானமாக பேசிக்கொண்டே மேஜை மேலிருந்த சுருட்டை கையில் எடுத்தார். இந்த வழக்கில் உமக்கு யார் யார் மேல் சந்தேகம் எழுகிறது என்றார். இதில் பலர் இருப்பது போலல்லவா கேட்கிறீர்கள்? மறுபடியும் இந்த வழக்கில் கொலையாளியை கண்டுபிடித்த பலனும் கௌரவமும் எனக்குத்தான் என்கிறீர்கள். எனக்கு ஒன்றும் விளங்கவில்லையே. அது கிடக்கட்டும், எல்லாம் தெளிவுபடுத்துகிறேன். இதில் உமக்கு யார் மேல் சந்தேகம் சொல்லு பார்க்கலாம். முதலில் சபேசையர் எப்படி இறந்தார் என்று தெரியவில்லையே. ஆ, அதை மறந்து விட்டேன். உமக்கு தெரிந்திருக்கும் என்று நினைத்தேன் அல்லவா, கேட்டு விட்டேன். சபேசையர் விஷத்தால் இறக்கவில்லை, மின்சார தாக்குதலால் இறந்திருக்கிறார். அவர் பாலை குடித்துவிட்டு படுத்த மஞ்சத்தில். நிஜமாகவா? எப்படி கண்டுபிடித்தீர்கள்? மஞ்சத்தில் என்ன இருந்தது? நான் சொல்லும் போதே இடைமறித்து அதையே கேட்கிறீர். கொஞ்சம் நிதானமாக கேளும், சொல்லுகிறேன். முதலில் உமக்கு இதன் சம்பந்தமாக யார் யார் மேல் சந்தேகம் என்று சொல்லு பார்க்கலாம். ஏன், லீலாவதி வேஷம் போட்ட குற்றாலம் பிள்ளை, வேலைக்காரன் நடேசன், ஸ்டேஜ் மேனேஜர் ராமானுஜம் இவர்கள் மேல்தான் சந்தேகத்துக்கு இடம் இருக்கிறது. முக்கியமான ஆளை மாத்திரம் விட்டு விட்டு சொல்கிறீரே. எனக்கு விளங்கவில்லையே. இதுவரையில் நமக்கு தெரிந்துள்ள தகவல்களிலிருந்து இவர்கள் மேல்தான் சந்தேகிக்க இடம் ஏற்பட்டிருக்கிறது. இவர்களில் யாரும் இல்லை கொலையாளி. பின்ன யாரையா என்று பொறுமையை இழந்து கேட்டேன். நீர்தான் என்றார் டாக்டர் நிதானமாக. அதை கேட்டவுடன் நான் திடுக்கிட்டு விட்டேன். டாக்டர் சம்பத் என்னையே கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார். என் உடல் நிலை கொள்ளாமல் தத்தளித்தது. முகத்தில் வியர்வை அரும்பியதை என் உணர்ச்சிகளுக்கு மேல் உணர்ந்தேன். டாக்டர் சம்பத் தமது வார்த்தைகளின் பலனை கவனிப்பவர் போல கொஞ்ச நேரம் என்னை பார்த்து கொண்டிருந்தார். பிறகு எல்லாவற்றையும் விளக்கமாக சொல்லி கடைசியில் ஒரு யோசனையும் சொல்லுகிறேன். அதன்படி நடக்க இஷ்டம் உண்டானால் நடவும், இல்லையானால் உமது இஷ்டம் என்றார். நான் பதிலே பேசவில்லை. டாக்டர் மேலே பேசினார். முதல் முதலாக ஸ்டேஜ் மேனேஜர் ராமானுஜம் நம்மிடம் வந்து அந்த தகவலை சொல்லிய போது நான் தற்செயலாக உமது கண்களை பார்த்தேன்.
நீர் அதை கவனிக்கவில்லை. என் மனதில் ஏதோ தோன்றியது. பின்னால் மேடையின் மேல் போய் பிரேதத்தை பரீட்சித்த போது சபேஷையர் விஷத்தால் இறக்கவில்லை என்பது தான் தெரிந்ததே அல்லாமல் வேறொன்றும் தெரியவில்லை. மறுநாள் ஜெனரல் ஆஸ்பத்திரியில் பிரேத பரிசோதனையின் போது கூட அவர் மின்சார சக்தியால் மாண்டிருப்பார் என்று நான் சந்தேகிக்கவே இல்லை. அவர் கழுத்தில் ஒரு கருத்த வடு மாத்திரம் இருப்பதை கண்டேன். ஆனால் ஆஸ்பத்திரி டாக்டர் பிரேதத்தின் முகம், கழுத்து நரம்புகளின் நிலைமையிலிருந்து அவர் ஏதோ வலிப்பு நோயால் தான் இறந்திருக்க வேண்டும் என்று யூகித்தார். நானும் அப்படியே இருக்கக்கூடும் என்று கருதினேன். அங்கிருந்து நாடக கொட்டகையில் போய் பார்த்தோமல்லவா? அங்கு அந்த மஞ்சத்தை பற்றியும் சபேசையர் விதியை பற்றியும் நான் குறிப்பிட்ட போது உமது முகம் நாடக இரவில் நான் உமது கண்களில் கண்டதை ஞாபகப்படுத்தியது. ஆனால் ஏன் என்று எனக்கே தெரியாது. பிறகு நாம் வெளியே வரும்போது அதை பற்றி நினைத்து கொண்டே வந்தேன். வாசலில் டிக்கெட் அறையில் யாரோ சட்டென்று விளக்கை அணைத்தார்கள் அல்லவா? அந்த சிறு சம்பவம் தான் எனக்கு வழிகாட்டி உளவாக அமைந்தது. நாடகத்தில் சுலோசனை பால் அருந்தும் காட்சி ஏறக்குறைய இருளிலேயே நடந்தது. ஆனால் அவள் மஞ்சத்தில் படுத்தவுடன் அந்த மஞ்சத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த விளக்குகள் பளிச்சென்று எரிந்து அணைந்தன. அது எனக்கு நினைவுக்கு வந்தது. மறுபடி உள்ளே ஓடினேன். மஞ்சத்தை பரீட்சித்த போது நீரும் கூட இருந்தீர். அதில் ஒரு இடத்தில் மின்சார கம்பி மேல் ரப்பர் உறை பிரிந்து இருந்தது. அதுவும் மஞ்சத்தில் படுப்பவர் கழுத்துக்கு சரியாக. அதை நான் பார்த்தபோது நீர் என்ன சொன்னீர்? உமக்கு நினைவிருக்கிறதா? முட்டா பயல்கள், அன்றைக்கே இதை சரிப்படுத்த சொன்னேன், இன்னும் அப்படியே இருக்கிறது என்று சொல்லவில்லையா? மறுபடி நாம் திரும்பிய போது கூட எனக்கு உம்மீது சந்தேகமே இல்லை. ஆனால் வீட்டிற்கு வந்த பிறகுதான் என் மனசில் ஒளி தோன்றியது. ஒன்றன் பின் ஒன்றாக உமது பல சிறு நடத்தைகள் நினைவுக்கு வந்தன. அன்றிரவு நாம் மேடை மேல் போனவுடன் அந்த மஞ்சத்தை ஒரு பக்கம் தள்ளி வைத்தது முதல் எல்லாவற்றையும் வரிசைப்படுத்தினேன். ஆனால் நீர் கொலை செய்ததற்கு காரணம் ஏதாவது வேண்டுமே. மேலே விசாரணை செய்தேன். நான் காரணம் சொல்ல வேண்டுமா என்று நிறுத்தினார். என் தொண்டையிலிருந்து ஒரு சப்தம்தான் வந்தது. நெஞ்சு உலர்ந்து விட்டது. அவர் முகத்தை நேரே பார்க்கவும் மாட்டாமல் முகத்தை மேஜை மேலிருந்த என் கைகளில் புதைத்துக் கொண்டேன். இப்பொழுது மாத்திரம்தான் என்ன, சபேஷையர் நிஜமாகவே ஒரு புழு என விசாரணையில் தெரிந்தது. நீர் அவனை கொன்றதில் உலகத்திற்கு ஒரு உபகாரம் செய்தீர் என்றார் டாக்டர். ஆனாலும் நான் கொலையாளிதானே. சட்டம் என்னை தண்டிக்கும். அதோடு உலகமும் என் மனைவியின் மானத்தை பழித்து பேசும். டாக்டர் சம்பத் தமது சட்டை பையிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து என்னிடம் நீட்டினார். அதில் சபேசையர் தற்செயலாக மின்சாரம் தாக்கி இறந்ததாக விவரமாக எழுதப்பட்டிருந்தது. அதன் கீழ் அவரும் ஆஸ்பத்திரி டாக்டரும் கையெழுத்து போட்டிருந்தார்கள். எனக்கு டாக்டர் சம்பத் உயிர் பிச்சை கொடுத்தார். ஆனால் என் மனைவியின் கற்புக்கு ஏற்பட்ட களங்கத்தையும் என் கையில் உள்ள இரத்த கரையையும் யாரால் துடைக்க முடியும்?
அவ்வளோதாங்க இந்த கதை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.